வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் 237 வாக்குச்சாவடிகள் பதட்டமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்த நிலையில் இன்று முதல் இரவு 10 மணிக்கு அனைத்து வகையான மதுபான கடைகளையும் மூட வேண்டுமென கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ உத்தரவிட்டுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றி வருகின்றனர். புதுச்சேரி, தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் பாராளுமன்ற தேர்தல் முதற்கட்டமாக வரும் 20ஆம் தேதி முதல் வேட்புமனு தாக்கலுடன் துவங்குகின்றது. புதுச்சேரியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து இந்த தேர்தலை முறையாகவும் அமைதியாகவும் நடத்த தேர்தல் துறையினர் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நகராட்சிக்கு சொந்தமான குபேர் அங்காடி, பாரதி பூங்கா உள்ளிட்ட பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள அரசியல் கட்சிகளின் சுவரொட்டிகளை அப்புறப்படுத்தி வருகின்றனர். மேலும் நகராட்சி மற்றும் அரசுக்கு சொந்தமான இடங்களில் தேர்தல் தொடர்பான விளம்பரங்களை சுவரொட்டியாகவே கட் அவுட் பேனர்களோ வைக்கக்கூடாது என தேர்தல் துறையினர் எச்சரித்துள்ளார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் 237 வாக்குச்சாவடிகள் பதட்டமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசியவர், புதுச்சேரி மாநிலத்தில் 10,20,914 வாக்காளர்கள் உள்ளதாகவும், இதில் ஆண் வாக்காளர்கள் 4,79,329 பெண் வாக்காளர்கள் 5,41,437, 148 மூன்றாம் பாலின வாக்காளர்கள் உள்ளதாகவும், மேலும் முதல் முறை வாக்காளர் 28,403 பேர் உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், புதுச்சேரி மாநிலத்தில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம் எனவும், மொத்தமுள்ள 967 வாக்குச்சாவடிகளில் 237 வாக்குச்சாவடிகள் பதட்டமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தேர்தல் பணியில் 6000 அரசு ஊழியர்களும் 4745 போலீசாரும் 12 கம்பெனி மத்திய ஆயுதப்படையினர் பணியில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்த நிலையில் இன்று முதல் இரவு 10 மணிக்கு அனைத்து வகையான மதுபான கடைகளையும் மூட வேண்டுமென கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ உத்தரவிட்டுள்ளார்.
பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெறும் என்று இந்திய தேர்தல் துறையால் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கலால்துறை துணை ஆணையர் மேத்யூஸ் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். அதில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு சட்டம் ஒழுங்கை சரிவர பராமரிப்பதற்காக புதுச்சேரி பகுதியில் உள்ள கள், சாராயம், மதுபான கடைகள் மற்றும் மதுபான உரிமம் பெற்ற உணவகங்கள், விடுதிகள் அனைத்தும் இன்று முதல் தேர்தல் நடக்கும் நாள் வரை தினமும் இரவு 10 மணிக்கு மூட வேண்டும் எனவும், உரிமம் பெறப்பட்ட இடத்தை தவிர வேறெந்த இடத்திலும் எந்தவிதமான மது வகைகளை வைத்திருக்கவோ விற்கவோ கூடாது என்றும், மேலும் அனுமதியின்றி ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மதுபானங்களை எடுத்து செல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் உத்தரவை மீறுவோர்கள் மீது கலால் சட்ட விதிகளின்படி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கலால்துறை துணை ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வழக்கமாக நள்ளிரவு 12 மணி வரை மதுபான கடை திறந்திருக்கும் நிலையில் தேர்தல் விதியின் அமல் காரணமாக 10 மணிக்கே மூடப்படுவது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளரை அறிவிக்க உள்ள நிலையில் புதுச்சேரி முன்னாள் காவல்துறை ஐஜி சந்திரன் இன்று பாஜகவில் இணைந்தது புதுச்சேரி அரசியலில் விறுவிறுப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவை பொதுத் தேர்தலுக்காக அட்டவணையை தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்ததை தொடர்ந்து தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியது. புதுச்சேரியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் போட்டியிட உள்ளார். வேட்பாளரை நிறுத்தி இறுதி செய்யும் பணியில் அக்கட்சி மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றது. ஓரிரு நாளில் பாஜக வேட்பாளர் அறிவிக்கப்பட உள்ளார். இந்நிலையில் புதுச்சேரி காவல்துறையில் ஐஜியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரியான சந்திரன் இன்று பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஐபிஎஸ் அதிகாரி சந்திரன் கடந்த 34 ஆண்டுகளாக புதுச்சேரியில் எஸ்பியாகவும் டிஐஜி மற்றும் ஐஜியாகவும் பணியாற்றியுள்ளார். பல்வேறு மாநிலங்களிலும் யூனியன் பிரதேசங்களிலும் காவல்துறையில் உயரதிகாரியாக பணியாற்றியவர். மேலும் தலைமை தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் பார்வையாளராகவும் பல மாநிலங்களில் பணியாற்றியுள்ளார். பாஜக மக்களவைத் தேர்தலில் தனது பலத்தை நிரூபிக்க பல்வேறு யுக்திகளை கையாண்டு வரும் நிலையில் ஓய்வு பெற்ற காவல் உயரதிகாரி சந்திரனை கட்சியில் சேர்த்தது புதுச்சேரி தேர்தல் களம் பரபரப்படைந்து வருகின்றது. மேலும் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் பாஜகவின் ஒரு தரப்பு தெரிவித்து வருகின்றது. புதுச்சேரி அரசு தாகூர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் ஒரே பாரதம் உன்னத பாரத திட்டத்தின் டயோ டாமனிஸிலிருந்து வருகை தந்த மாணவர்கள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை சந்தித்தனர். புதுச்சேரி அரசு தாகூர் அரசு கலை கல்லூரியில் ஒரே கல்லூரி ஒரே பாரதம் உன்னத பாரதம் எனும் திட்டத்தின் அடிப்படையில் தாகூர் அரசு கல்லூரிக்கு இந்திய யூனியன் பிரதேசமான டயு டாமனில் இருந்து 10 மாணவர்கள் மற்றும் 3 ஆசிரிய குழுவினர் வருகை புரிந்தனர். இவர்களுடன் தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்த தாஸ் அவர்களும் ஒரே பாரதம் உன்னத பாரதம் மற்றும் கூட்டுறவு மேலாண்மை துறை தலைவரும் கல்லூரி தர நிர்ணய குழு ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் ஆர். வேலுராஜு அவர்களும் இணைந்து டாமன் அரசு கல்லூரி மாணவியர் மற்றும் ஆசிரியர் குழுவினர் துணைநிலை ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சந்தித்தார்கள். மாணவர்கள் பண்பாட்டு பகிர்வு தொடர்பான இந்த நிகழ்ச்சியை முதன் முதலில் முன்னெடுத்ததற்காக தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்த தாஸ் அவர்களை பாராட்டினார். பிறகு ஜயுடாமன் மாணவிகளுக்கு நினைவு பரிசாக சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கை வரலாற்று நூலை வழங்கினார். மேலும் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மாணவிகளுடன் பேசும்பொழுது தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்துடன் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார். தன்னம்பிக்கையை வளர்க்கும் நூல்களையும் சாதனை படைத்தவர்களின் நூல்களையும் வாசிக்க வலியுறுத்தி அறிவுறுத்தினார். காரைக்காலில் 9 கோடி ரூபாய் மதிப்பில் சாலை மேம்பாட்டு பணிகளை பூமி பூஜை செய்து அமைச்சர் PRN Thirumurugan துவக்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பிரதான சாலைகளுள் ஒன்றான காமராஜர் சாலையை தரம் உயர்த்தி PK சாலையிலிருந்து அம்பாள் சத்திரம் வரை விரிவாக்கம் செய்யும் பணிக்கான திட்டம் வரையறுக்கப்பட்டு சிட்பி வங்கி நிதி உதவியுடன் ரூபாய் 9 கோடி மதிப்பீட்டில் இப்பணிக்கான பூமி பூஜையில் அமைச்சர் PRN Thirumurugan கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran, பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சந்திரசேகரன், நிர்வாக பொறியாளர்கள் சிதம்பரநாதன், மகேஷ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். சமூக ஆர்வலர் டாக்டர் விக்னேஸ்வரன் தலைமையில் இலவச பல்நோக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு தொகுதிக்குட்பட்ட குறும்பகரம் பகுதியில் சமூக ஆர்வலர் டாக்டர் விக்னேஸ்வரன் மக்கள் இயக்கம் சார்பில் பல்நோக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் டாக்டர் விக்னேஸ்வரன் தலைமையில் சர்க்கரை நோய் சிகிச்சை, எலும்பு முறிவு, பொது மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த சிறப்பு மருத்துவர்கள், செவிலியர்கள் இம்முகாமில் கலந்து கொண்டார்கள். முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்ற நோயாளிகளுக்கு 5 நாட்களுக்கு இலவச மருந்து மாத்திரைகள் மற்றும் ECG, echo, scan உள்ளிட்ட பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்பட்டது. இம்மருத்துவ முகாமை பாஜக மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் விமல் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி சமத்துவ ஆட்டோ தொழிலாளர் நலசங்கத்தின் பெயர் பலகையை அதன் கௌரவ தலைவர் ஆறுமுகம் திறந்து வைத்தார்.
புதுச்சேரி சமத்துவ ஆட்டோ தொழிலாளர் நலச்சங்கத்தின் சுதேசி காட்டன் மில் புதிய ஆட்டோ சங்க திறப்பு விழா சுதேசி மில் அருகே நடைபெற்றது. மாநில கௌரவ தலைவர் ஆறுமுகம், அவைத்தலைவர் ஐயப்பன், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் பிரபு சங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநில தலைவர் முருகன் முன்னிலை வகித்தார். மாநில செயலாளர்கள் ஜெயபால், பொருளாளர் ராஜா, துணை பொருளாளர் தங்கராசு ஆகியோர் கலந்து கொண்ட விழாவில் புதிய ஆட்டோ சங்க பெயர் பலகைகள் திறக்கப்பட்டது. இதில் திரளான சமத்துவ ஆட்டோ தொழிலாளர் நலச்சங்க உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். மேலும் இதில் ஆட்டோ தொழிலாளர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்க வேண்டும் என கோரிக்கைகள் வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி மாநிலத்தில் இரிடியம் கடத்தப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள முன்னாள் முதல்வர் நாராயணசாமியை மத்திய அரசு அதிகாரிகள் நேரடியாக விசாரணை செய்ய வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக, காங்கிரஸ் கட்சிகளின் சார்பில் வேட்பாளர்களை தேர்வு செய்வதில் கோடிக்கணக்கான பணம் கையூட்டு பெறப்படுவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் வரும் நிலையில் இது தொடர்பாக தேர்தல் துறையானது விசாரணை நடத்த வேண்டும் என்றார். ராக்கெட் தயாரிப்பில் மிக மிக முக்கிய அவசியமான பொருளாக இருக்கக்கூடிய இரிடியம் புதுச்சேரியிலிருந்து கடத்தப்படுவதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறியுள்ளார். நாராயணசாமியின் குற்றச்சாட்டில் யார் யார் சம்பந்தப்பட்டுள்ளனர் என்பது குறித்து மத்திய அரசு முதலில் நாராயணசாமியிடம் நேரடி விசாரணை நடத்த வேண்டும். மத்திய நிதித்துறை, சிபிஐ, இந்திய பாதுகாப்பு அமைச்சகம், அமலாக்கத்துறை, ஐபி உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நாராயணசாமியுடன் விசாரிக்க வேண்டும். அல்லது இரிடியம் திருடி விற்பது தொடர்பான தகவல்களை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சிபிஐ உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட துறைகளின் உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றார். இன்று சரகுரு ஹோட்டலில் நடைபெற்ற மறைந்த முன்னாள் அமைச்சர் கண்ணன் அவரது மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இன்று சர்க்குரு ஹோட்டலில் நடைபெற்ற மறைந்த முன்னாள் அமைச்சர் ப. கண்ணன் அவரது மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் 30 தொகுதியிலும் 500க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் பங்கேற்றனர். அனைவரும் தங்களின் கருத்துக்களை தெரிவித்தனர். விரைவில் தனது முடிவை அறிவிப்பேன் என்று விக்னேஷ் கண்ணன் ஆதரவாளரிடம் தெரிவித்தார். விக்னேஷ் கண்ணன் பேசுகையில், இன்றைக்கும் மக்கள் தலைவருக்கான வாக்கு வங்கி புதுச்சேரி மாநிலத்தில் அப்படியேதான் இருக்கின்றது. புதுச்சேரி மாநில அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக நாம் திகழ வேண்டும் என்று கூறினார். வருகை தந்த அனைத்து ஆதரவாளர்களும் விக்னேஷ் அவர்களுக்கு மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து, கோஷம் போட்டு தனது ஆதரவை தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே ராஜ்பவன் தொகுதியில் போட்டியிடுவது உறுதி என்ற வாக்குறுதி அளித்தார்.
புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையை தடுக்க வலியுறுத்தி மாணவர் அமைப்பினர் 2 நாள் பரப்புரை பயணம் மேற்கொண்டார்கள். புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுக்க வலியுறுத்தியும் சிறுமி ஆர்த்தி பாலியல் படுகொலையை கண்டித்தும் இந்திய கூட்டணி மாணவர் அமைப்பு மற்றும் இளைஞர் இயக்கங்கள் சார்பில் 2 நாள் பிரச்சார பரப்புரை பயணம் நேற்று முன்தினம் திருக்கனூரில் தொடங்கி காட்டேரிக்குப்பம், பத்துக்கண்ணு, வில்லியனூர், உழவர்கரை, மேட்டுப்பாளையம், சாரம் ஆகிய இடங்களில் நடத்தப்பட்டு இறுதியாக நேற்றிரவு ராஜா தியேட்டரில் பரப்புரை பயணத்தை முடித்துக் கொண்டார்கள். இந்த பிரச்சார பயணத்தின் பொழுது கஞ்சா புழக்கத்தை தடுக்க தவறிய என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசை கண்டித்து பிரச்சாரம் மேற்கொண்டனர். பிரச்சார பயணத்திற்கு திமுக மாணவரணி அமைப்பாளர் SP Manimaran தலைமை தாங்கினார். இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் பிரச்சார பயணத்தின் நோக்கங்களை விளக்கி நிறைவுரையாற்றி முடித்து வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன், திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், வேலவன், செந்தில்குமார், செல்வநாதன், அமுதாகுமார், திமுக தொகுதி செயலாளர்கள் நடராஜன், மணிகண்டன், கலைவாணன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், மாநில சிறுபான்மை அணி அமைப்பாளர் முகமது ஹாலித், மகளிர் அணி அமைப்பாளர் காயத்ரி ஸ்ரீகாந்த், மாநில இலக்கிய அணி துணை அமைப்பாளர் கலிமுல்லா, திமுக மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் அகிலன், கிருபாசங்கர், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் பாலா பாரதி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் அருண், விமல், துணை ஒருங்கிணைப்பாளர் ஷாகுல், மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர்கள் சந்தோஷ், சிவராமன், மகளிர் அணி துணை அமைப்பாளர் புஷ்பலதா, அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில செயலாளர் எழிலன், மாநில தலைவர் முருகன், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க மாநில செயலாளர் ஆனந்த், பொருளாளர் சஞ்சய், அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற மாநில செயலாளர் முரளி, துணைத் தலைவர் பிரவீன், இந்திய மாணவர் சங்க மாநில செயலாளர் பிரவீன், முற்போக்கு மாணவர் கழக மாநில செயலாளர் தமிழ்வாணன், ஆதிரை, இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை இளங்கோ, தமிழ் மாணவர் மன்றம் வினோத், ரமேஷ், விமல், நரேந்திரன், ரோஷன், ரிஸ்வான், திமுக நிர்வாகிகள், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் யோகேஷ், அஷத், வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் ஞானராஜன், கிளை செயலாளர் விமல்ராஜ், கிளை பொருளாளர் சசிகுமார் மற்றும் கழக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்று கண்டன உரை ஆற்றினர். கஞ்சாவுக்கு எதிரான இந்த 2 நாள் பிரச்சார பயணத்தில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று ஆதரவு தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் 237 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்த நிலையில் இன்று முதல் இரவு 10 மணிக்கு அனைத்து வகையான மதுபான கடைகளையும் மூட வேண்டுமென கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.